வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சமுதாய குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால், அரசியல் தூய்மையாக வேண்டும் என்றால் எங்கிருந்து நாம் தொடங்க வேண்டும் நம்மளுடைய வேலைகளை என்று நான் சில வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். முந்தைய வீடியோக்களிலும் அதில் விளக்கம் சொல்லியிருக்கேன். ஏன் இது தேவை? சமூக குற்றங்களையும் சமூக அவலங்களையும் எடுத்துச் சொல்கிற மனிதனாக நீ ஏன் மாற வேண்டும் என்றால், நான் இதே சேனலில் எனக்கு ஏன் இந்த பொறுப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். இதே சேனலில் இந்திய தேசத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியான அல்லது பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான செய்திகளையும் வெளியிட்டு வருகிறேன். எங்கு தொழில் வாய்ப்பு இருக்கிறது, எப்படி நாம் அதை அணுகலாம், அதை அணுகுவதற்கான திறமைகளை எப்படி வளர்த்துக் கொள்ளலாம், வளர்த்து கொண்ட திறமைகளை வைத்து அந்த MSME செக்மெண்ட்டில் எப்படி நுழையலாம், அதிலிருந்து நம்முடைய விற்பனை சந்தைக்கு எப்படி வரலாம், தொழில் அதாவது சந்தைப்படுத்தல் எப்படி செய்யலாம், விற்பனை எப்படி செய்யலாம், அதற்கு நிதி நிறுவனங்கள் எவ்வாறு உதவுகின்றன, வங்கி பொருளாதாரம் எவ்வாறு உதவுகிறது, அரசாங்கம் எவ்வாறு உதவுகிறது, இத்தனையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இன்னொரு பொறுப்பும் இருக்கிறது. காரணம், இத்தனையும் அனுபவிக்க வேண்டிய அல்லது இத்தனையும் பெறக்கூடிய இடத்திற்கு வரும் ஒரு சாமானியன் எந்த அடுக்கிலிருந்து வருகிறான்? இந்த சமூக அடுக்கிலிருந்து. இதிலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதன் நிச்சயம் பிறழ்ந்து செல்வதற்கும், பிறழ்ந்து என்றால் வழித்தடம் மாறுவதற்கும், தொடர்ந்து அல்லது தொடர்ந்து செல்ல இயலாமல் அவன் தடைபடுவதற்கும் காரணங்கள் நிறைய இருக்கின்றன. இங்கு காரணிகள் அதிகம் இருக்கின்றன. அந்த காரணிகளை சுட்டிக்காட்டுவதன் மூலமாக, அந்த காரணிகளை இவர்கள் அடையாளம் கண்டுகொள்வதன் மூலமாக ஒன்று தங்கள் பயணத்தை சீரமைப்பார்கள் அல்லது தகுந்த இடத்திற்கு மாற்றுவார்கள். ஆனால் இந்த காரணிகள் பன்னெடுங்காலமாக ஊறி போய் ஊறி திளைத்து இறுக பற்றி கொண்டிருக்கிற இந்த சமூகத்தை அது நடைமுறை ஜனநாயகம் அதற்கு இடம் கொடுக்கிறது. இதை குறித்து நான் முந்தைய வீடியோவில் நிறைய பேசியிருக்கேன். ஆக நாம் ஒன்றொன்று ஒவ்வொரு அடுக்காக களையப்பட வேண்டும். சமுதாயத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். அப்போதுதான் பொருளாதார வளர்ச்சி தூய்மையானதாக மாறும். நாம் நம்முடைய அடுத்த தலைமுறை பாதுகாப்பான சமூக அமைப்பு, வளமான பொருளாதார பாதுகாப்பு, இவை இரண்டும் உள்ள சமூகத்தில் நாம் சந்ததியை விட்டு செல்ல வேண்டும் என்றால் தொடர்ந்து நாம் சில வேலைகளை செய்ய வேண்டும். அதற்கான காரணிகளை கண்டறிய வேண்டும். அவற்றை நீக்கும் வேலைகளில் நாம் ஈடுபட வேண்டும். அதே சமயத்தில் நம்மளை வலிமைப்படுத்திக் கொள்ளவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.